என்னோட தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணியிருக்கேன், உடனே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னாங்க.
சரிம்மா.
அதே மாதிரியே அந்த நெல்லை முத்துமாரி அம்மான்னு ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எப்படி நம்ம உறவா இருப்பாங்க அவங்களாம் ஒரு ஜென்மத்துல.
சரிம்மா. ஆமாம்மா.
அவங்கெல்லாம் வந்து நான் வந்து உங்களை தாத்தா இருக்காருன்னு தான் சொன்னேன், இந்த அளவுக்கு உங்களை நான் காமிக்க கூட கிடையாது.
ஆமாம், கரெக்டு தான்மா நீ சொல்கிறது. ஆமாம். இல்லை.
அதை புரிஞ்சுக்கின்னு ஒரு செகண்ட் இந்த வீடியோவை சுத்தி பார்த்துட்டு அந்த அம்மா உதவி பண்ணாங்க.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
உண்மையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தாத்தாவுக்கு ரொம்ப பேச முடியல, ஏன்னா அவருக்கு உடம்பு முடியல, வயசாகுது. இந்த தண்ணியிலேயே எவ்வளோ நேரம் இருக்க முடியும்னு நீங்க பாருங்க. இந்த தண்ணியில எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? என்னால ஒரு பத்து நிமிஷம் கூட இங்க நிக்கவே முடியல. இருட்டாயிடுச்சா கொசு வந்துடும் போலல,
ஆமாம், எல்லாமே
ஆமாம்மா.
கொசு வந்துடும்.
இருக்குதுமா,
இருட்டாயிடுச்சுன்னா எது வரும்? பூச்சி, பாம்பு, பூரா, பல்லி, தவளை கொட்டான் எல்லாமே வரும் இங்க.
எல்லாமே தான் வருது பாப்பா.
அந்த மாதிரி இருக்குது இங்க தண்ணி நிலவரம். ஆஹ் எனக்கு ரொம்ப மன்னிக்கணும்க்கா, என்ன உடனே வந்து நேற்று என்னால் பார்க்க முடியல. நான் நேற்று முருகருக்கு மாலை போட்டுட்டு இருந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
நான் இன்னும் காப்பு கட்டிட்டு இருக்கேன் பாருங்க, காப்பு கூட கழட்டல. ஏன்னா நேரா வந்துடுறோம் இங்க, நம்ம அப்புறம் கூட நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கலாம்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
முருகரை ஃபர்ஸ்ட் வேண்டிட்டு இங்க வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்ப்பா.
நல்லது. உங்கள் நன்மையே கடவுளை எல்லாம் வச்சுருக்காரு.
நீங்க நல்லா இருக்கணும்.
ஆ.
நீங்க வயசானவரு, உங்க வாழ்த்து வந்து எங்களுக்கு அப்படியே பெருமாள் வாழ்த்து மாதிரி.
சரிம்மா. நானும் நான் கடவுளை நம்புகிறேம்மா.
அதனால நீங்க கவலைப்படாம இருங்க. வீட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணலாம், கண்டிப்பா நம்ம செய்யலாம்.
சரிம்மா. சரி சரி.
ஆ சரிம்மா, எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் நன்றிம்மா.
வேற ஏதாவது சொல்லணுமா நீங்க? இந்த வீடு என்ன சொன்னீங்களே சொல்லிடுங்க.
ஆ.
இந்த வீடு எங்களுக்கு கொஞ்சம் கட்டி
இல்லைம்மா, இது வந்து தண்ணி இப்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்குது, மழை விட்டதுனால இங்க தண்ணி கம்மியா இருக்குது.
ஆ, கம்மி. ஆமாம்.
இல்லைன்னா
இல்லைன்னா போன வருஷம் அங்கே இருக்கிற சர்ச்சில் இருந்தது.
எங்களுக்கு அக்கா கொஞ்சம் எங்களுக்கு க கரண்டை கொஞ்சம் கம்மி சொல்லுங்கக்கா.
ஆ ஆ
எங்களுக்கு கொஞ்சம் இந்த வீடு வண்டி கொஞ்சம் கட்டி கொடுத்துட்டா எனக்கு போதும்க்கா. வேறு எதுவுமே நான் கேட்க மாட்டேன். இந்த கஷ்டம் ஏழ்மையான இது கஷ்டத்துக்கோசம் தான் நான் உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டு நான் காமிக்கிறதே. எங்களோட வ வசதி வாய்ப்பு கிடையாது. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி தான் போய்க்கிறாரு, க சுத்த கிளம்பி போய்க்கிறாரு. அவர் வேலைக்கு போகிறார், எங்கே போய்க்கிறாரு?
கூலி வேலை தான்மா, அவருக்கும் கூலி வேலை.
கூலி வேலை.
அதான் அவருக்கும் கூலி வேலை தான், உடம்பு முடியாத ஆள்.
அவருக்கும் உடம்பு சரியாத ஆள். நீ பா பா பார்த்துருப்பிய அந்த வீடியோவில் உட்காந்து இது மேலே தான் உட்காந்துருந்தார்.
அதான் அதான் ஆமா, உட்காந்துட்டே இருப்பார்.
நீங்கள் தான் ஆமாம், அதான் க கிளப்பி விட்டேன், போ போயிடு வேலைக்குன்னு.
உடம்பு முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க. ஆஹ் அன்பு உறவுகளே, நீங்க பண்ற உதவிகளுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லிக்கணும். அடுத்தடுத்த உதவிகள் தாத்தா காட்டுப்பா, அடுத்தடுத்த உதவிகள் கண்டிப்பா நீங்க செய்வீங்கன்ற மனசு நம்பிக்கை முழுசா இருக்கு. ஆஹ் தாத்தா நாங்க வந்து பாக்குறவங்கள வந்து பார்த்து கண்டிப்பா என்ன அவங்க செய்யறாங்களோ வந்து நான் கொடுத்துட்டு போறேன்.
ஆமாம்மா. சரிம்மா. ஆ. சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
மாலை போட்டிருக்கேன், பொய் சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை, போய்
மனசாட்சிக்கு உண்மையா நேர்மையா
அப் அப்படி
சரி.
அவங்க என்ன உதவிகள் கொடுக்குறாங்களோ இந்த
அப்படிலாம் இல்லை பாப்பா.
அது சரிம்மா.
கைக்கு அப்படியே இந்த கைக்கு வந்து சேர்ந்துரும்.
சரிம்மா.
இது வந்து நான் கும்பிடுறேன் முருகர் மேல, உண்மையா சொல்றேன்.
ஆ. சரிம்மா.
அதனால இந்த வீடியோவை நான் எல்லாருக்கும் நான் அனுப்புறேன், பாப்பாங்க.
சரிம்மா. ஆ.
ஆஹ் நிம்மதியா இருங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோன்ற தைரியத்துல இருங்க, பத்திரமா இருங்க.
சரிம்மா. ஆ. சரிம்மா. நீங்கள்.
ஏன்னா தண்ணி நிறைய இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்க. நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்க. நீங்க தான் உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க.
வேற என்னம்மா பண்ண முடியும்? நம் நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க கீழே ஊற்ற தண்ணி இப்படி தான்
தண்ணி வருது. ஏன்னா தாழ்வா இருக்குதுல்ல, தண்ணி வந்துடுது, தண்ணி வந்துடுது.
ஆமாம், அவங்க ஊற்றுற தண்ணி பள்ளத்தில் வந்து ஊற்றுது. இதனால நம்ம வசதி இல்லாத வாய்ப்பு இல்லாத நம்ம லோல் போட்டுன்னு கிடக்கிறதா இருக்குது தண்ணியில்.
கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்ம நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், நல்லது நடக்கும். ஆ, நன்றி அன்பு உறவுகளே. தாத்தா கிட்ட ரொம்ப பேச அவங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். இவங்களும் ரொம்ப காலையில இருந்து தண்ணியிலேயே ஒரு எத்தனை நாளா இருக்கு தண்ணி இது?
அது இருக்குது. அது ஒரு மழை பெஞ்சதுலேருந்து தீபாவளிலேருந்து நாங்கள்
மழை பெஞ்சதுல இருந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே இந்த தண்ணியில தான் இருக்கிறாங்க அவங்க. கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அக்கா வரக்கும் போயிட்டு வரேன்க்கா, ரொம்ப சந்தோஷம். அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா பெரிய உதவியா நான் கொண்டு வரணும்னு நினைச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம்,
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
பெரிய விஷயம். அத்தா போயிட்டு வரோம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். ஆ சரிம்மா, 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 சரிம்மா,
சந்தோஷமா இருக்கணும். ஆ தங்கம்
அது அவங்க அப்பா இல்லை.
தந்தா தாத்தா சூப்பர். வரட்டுமா? பாய் சொல்லுங்க.
சரிம்மா. ஆ சரி.
சிரிக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ சந்தோஷம்மா.
சந்தோஷமா உங்களுக்கு? சரி, எங்களால முடிஞ்சது கண்டிப்பா நாங்க செய்வோம்.
நீங்கள் வந்து அம்மா உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து ஆமாம்மா, நீங்கள்
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு
அவங்க அப்பா
இப்போ வந்து ஒரு
சந்தோஷமா இருக்கு.
மாதிரி.
ஆர்டர் போட்டுருக்கீங்கம்மா.
அதான்
அதுவே திடீர்னு பேசும்மா.
எனக்கு என்னவோ பெரிய என் உறவை பார்த்தா மாதிரி இருக்கு. இந்த சிரிப்புல வந்து நான் கும்பிடுற சாமி எல்லாரையும் உங்க முகத்துல எனக்கு பாக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு,
அம்மா உங்களை பார்த்தாக்க தான் என் தாயை பார்க்குற மாதிரி இருக்கும்மா அது.
ரொம்ப சந்தோஷம். செல்லம், I love you தாத்தா.
ஆ
Super super, I love you செல்லம். செல்லம் இந்த தாத்தா நம்ம எல்லாருக்கும் நல்ல ஃப்ரெண்டு இவரு. அதனால இவரை நம்ம நல்லா பார்த்துக்கணும். நம்மளால முடிஞ்சதை கண்டிப்பா நம்ம நம்ம தாத்தாக்கு இந்த குழந்தைக்கு நம்ம செய்யலாம். ஓகேவா? சரி, நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா, சரிம்மா,
வேலை இருக்கு, குழந்தைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், வே- மற்ற வேலைலாம் இருக்கு.
சரிம்மா. ஆ சரிம்மா.
அடுத்த டைம் நான் வரேன். நான் ஃபுல்லா எடுத்துரு கிருத்திகா.
ஆ
மேலே அப்படியே கூரையை காமிச்சிரு கிருத்திகா. அப்படியே மேலே அப்படியே கூரையை காமிச்சு ஃபுல்லா கூரையா இருக்கு. நான் இன்னொரு நாளைக்கு வரேன், இந்த வரேன்ப்பா.
சரிம்மா, சரிம்மா. வாம்மா.
கொஞ்சம் மளிகை சாமான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
ஆ ஆமாம். ஆ சரி,
ஆ
நான் வரேன். என் வீட்டு அட்ரஸே கொடுத்துட்றேன்.
சரிம்மா.
ஆ சரிம்மா. ஒன்று
ஆ.
ஏன்னா இப்போ இந்த அட்ரஸ் தேடி வர்றது இங்கே கொடுக்கறதுன்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆ
கிருத்திகா நான் அப்படியே வெளியில போறேன், அப்படியே எடுத்துரு கிருத்திகா. இங்கே நின்னுக்கோ.
அவங்க சொல்லுவாங்க எனக்கு கொடுக்கல உங்களுக்கு கொடுத்துருவாங்க தேவையில்லாத ஒன்று அட்ரஸ் போட்டு வாங்கிக்கோ.
தெரியல, இருங்க, வரேன் வரேன் வரேன்.
உங்கள் அட்ரஸ் போட்டு வாங்கிக்கோ.
ஆ வாங்கிக்கிறேன்.
ஆ வாங்கிக்கோ.
அப்படியே அங்கேயே நின்னுக்கோ கிருத்திகா, அங்கேயே நின்னுக்கோ, அப்படியே நின்னுக்கோ.